பென்யமீன் அப்படிங்கக்கூடிய பெயர் எப்படி பிறந்துச்சுன்னு வாசிக்கலாம். ஆதியாகமம் முப்பத்தஞ்சு பதினெட்டு வாசிங்க.
மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பெனானி என்று பெயரிட்டாள்.
ம்
அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டான்.
பென்னோனி அப்படின்னு சொல்லிட்டு தாய் பெயரிடுறான், பென்யமீன்னு சொல்லிட்டு தகப்பன் பெயரிடுறான். இதுக்கான என்ன காரணம்னா, நிந்தையில பிறந்துட்ட, சோகத்துல பிறந்துட்டேன்னு தாய் மிகுந்த வலியோடு பெற்றெடுத்தபடினால அவனை சோகத்தின் மகன் பேர் வைக்கிறார். பென்னோனி அப்படின்னா சன் ஆஃப் my சோரோன்னு அர்த்தம். சோகத்துல துக்கத்துல என்னோட கவலையின் பிள்ளை அப்படின்னு பேர் வைக்கிறான். தகப்பன் விடல, ஏய் நீ பென் ஓனியா இருக்கக்கூடியவன் இல்ல, நீ பென்யமீனா இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு அதே வசனம் சொல்லுது, தகப்பன் பென்யமீன் என்று சொல்லி பெயர் வைத்தான் என்று சொல்லி. பென்யமீன் என்று சொன்னால் வலது கரத்தின் மகன் என்று அர்த்தம்.